அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 3 எழுத்துக்கள் ஒரு தோல் இசை கருவியை குறிக்கும். கடம். முதல் எழுத்து மூன்றாம் எழுத்து மற்றும் நான்காம் எழுத்துக்களோடு ஏழாம் எழுத்தும் சேர்ந்தால் ஒரு தேனி மாவட்ட ஊர் வரும். கம்பம். ஐந்தாம் எழுத்து 2 மற்றும் மூன்றாம் எழுத்தோடு சேர்ந்து தேரை இழுக்க உதவும். வடம். ஐந்தாம் எழுத்து 6 7 எழுத்துக்களோடு சேர்ந்தால் காடு வரும். வனம். விடை கடம்ப வனம். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அஞ்சும் பிணி மூப்பு அருங்கூற்று உடனியைந்து துஞ்ச வருமே துயக்கு. நாளை என்பது நிலையில்லாத போது நாம் நாளை செய்யலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தால் சரியா? அதுவும் நாம் பெறற்கரிய இந்த மானிட பிறவியை பெற்றுள்ளோம். ஒரு செயலை செய்ய, கேட்க, சிந்திக்க, இப்படி எத்தனையோ நம்மால் செய்ய முடிந்த அருமையான மானிட பிறப்பு. இதில் நாம் அறிவுக்கு எட்டியவரை உயர்வான விஷயங்கள் அவரவர் அளவு தெரிந்து கொண்டுதான் உள்ளோம். நமது தகுதிக்கு தகுந்த தர்ம காரியங்கள் செய்வது மிக முக்கியமே. ஏனென்றால் வயது ஏற ஏற கொஞ்சமும் மாற்றுவதற்கு இயலாத வண்ணம் அஞ்சப்படும் நோய், முதுமை, அருங்கூற்று எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இருக்கும்படியான நிலைமையில் தர்மம் செய்யலாம் என்று நாம் நினைத்தாலும் அந்த வேளையில் அறிவு மயக்கமும் வந்து சேர்ந்துவிடும். அதனால் பின்னர் பார்க்கலாம் என்று இருக்காமல் இளமையிலேயே தர்மம் செய்துவிட வேண்டும். அதையே அஞ்சும் பிணி மூப்பு அருங்கூற்று உடனியைந்தும் துஞ்ச வருமே துயக்கு என்ற பழமொழி 400 பாடல் குறிப்பிடுகிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆட்டம் பாட்டம் என்றால் என்ன? தாளத்திற்கு தகுந்தவாறு ஆடுவது ஆட்டம் என்றும், ஆட்டத்திற்கு பொருத்தமில்லாமல் பாடுவது பாட்டம் என்றும் கூறுவர். இன்றைய விடுகதை. 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 2 எழுத்துக்கள் ராகம் என்ற சொல்லின் தூய தமிழ் பெயரை குறிக்கும். நான்காவது எழுத்து மூன்றாவது எழுத்தோடு கடைசி எழுத்தோடும் சேர்ந்தால் ஒரு பருப்பு வரும். நான்காவது எழுத்து 5 மற்றும் ஆறாவது எழுத்தோடு சேர்ந்தால் இந்த எண்ணெய் வரும். கடைசி 2 எழுத்துக்களில் ரோடு என்பதின் தமிழ்ச்சொல் வரும். தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.